அன்புள்ள ரிஷப ராசி அன்பர்களே, வணக்கம். ரிஷப ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் லாபஸ்தானத்துக்கு செல்கிறார். இதுவரை 10ஆம் இடத்தில் இருந்தவர் லாபஸ்தானம் செல்வது மிகவும் நன்மை. தங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும், பிரச்சனைகள் அனைத்தும் குறையும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நன்றாக இருப்பீர்கள். நீண்ட நாட்களாக நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு நல்ல நிவாரணம் கிடைக்கும். நல்ல மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கொண்டு நன்றாக இருப்பீர்கள். உடலை பராமரிப்பீர்கள். ரிஷபராசி பெண்களுக்கு அழகு கூடும், இளமை கூடும், உடலில் புது பொலிவு உண்டாகும். தங்களை தாங்களே அழகுபடுத்திக் கொள்வீர்கள். அழகு சாதனங்களை அதிகமாக உபயோகப்படுத்திக் கொள்வீர்கள். ஆக உடல் அழகு அனைத்தும் பொலிவு பெறும். நோய் நொடிகள் அனைத்தும் மறையும். குடும்பம் பொருளாதார நிலையை பொறுத்தவரை கணவன் மனைவி இடையே நெருக்கம் உண்டாகும். அந்யோன்யம் அதிகரிக்கும். வீட்டில் சுபகாரியம் நடைபெறும். பெண்களுக்கு மனதிற்கு பிடித்த வரன் அமையலாம். பொருளாதார நிலையை பொறுத்தவரை பண பற்றாக்குறை இருக்காது. எதிர்பாராத வகையில் தங்களுக்கு பண உதவிகள் கிடைக்கலாம். கொடுக்கல் வாங்கலை பொறுத்தவரை யாருக்காவது கடன் கொடுத்து நீண்ட நாட்களாக வராமல் இருந்தால் தற்சமயம் வசூலாகும். பிறருக்கு மனமாற உதவி செய்வீர்கள். ரிஷபராசி பெண்களுக்கு இயற்கையிலேயே பிறருக்கு உதவ வேண்டும் என்ற மனப்பான்மை இருக்கும். தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை நன்றாக இருக்கும். சனி பகவான் சம்பந்தப்பட்ட தொழில்கள், எண்ணெய் தொழில், oil business, cement business, hardwares பிசினஸில் உள்ளோருக்கு லாபம் பெருகும். வியாபாரிகளுக்கு லாபம் பெருகும். கூட்டாளிகள் நன்றாக அனுசரித்து இருப்பர். தொழிலாளர்களுடைய ஒத்துழைப்பு தங்களுக்கு கிடைக்கும். ஆக ரிஷபராசினருக்கு தொழில் வியாபாரம் அமோகமாக இருக்கும். சேமிப்பினை தொடர்வீர்கள். உத்தியோகத்தை பொறுத்தவரை தங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இடமாற்றம் தாங்கள் விரும்பியபடியே கிடைக்கும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளால் மனமாற பாராட்டப்படுவீர்கள். உத்தியோகத்தில் சிறப்பாக செயல்பட்டு மனம் மகிழும்படியாக இருப்பீர்கள். அரசியல் துறை அன்பர்களுக்கு தற்சமயம் சனி சாதகமாக இருப்பதால் தேர்தலில் போட்டியிட விரும்புபவர்கள் தாராளமாக போட்டியிடலாம், தாராளமாக வெற்றி பெறுவார்கள். கட்சிக்குள் அவர்களுடைய ஆலோசனைகள் ஏற்கப்படும். மக்களிடையே புகழ் செல்வாக்கு பெருகும். அடிக்கடி பிரயாணம் செல்ல வேண்டி இருக்கும். அந்த பிரயாணத்தினால் நன்மைகள் உண்டாகும். விவசாயத்தை பொறுத்தவரை விவசாயிகளுக்கு மகசூல் அதிகரிக்கும், பயிர்கள் செழிக்கும், தண்ணீர் பற்றாக்குறை இருக்காது. விவசாயம் நன்றாக இருப்பதால் மனம் மகிழ்வு கொள்வீர்கள். சேமிப்பினை தொடர்வீர்கள். கால்நடைகள் அபிவிருத்தி அடையும். கால்நடைகளால் ஆதாயம் தங்களுக்கு உண்டு. பங்காளி பிரச்சனைகள் அனைத்தும் தீர்க்கப்படும். சகோதர உறவும் மேம்படும். இதுவரை பகைமை பாராட்டிய சகோதரர் தங்களை தேடி வந்து நல்ல உறவு பேணுவார். கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். கலைத்துறை சம்பந்தப்பட்ட அன்பர்கள் வெளிநாடு செல்ல முயற்சி செய்தால் தாராளமாக செல்லலாம். அதனால் ஆதாயம் அதிகரிக்கும். சினிமா நடிகர் நடிகைகளுக்கு புது பட வாய்ப்புகள் கிடைக்கும். பண வரவுகள் அதிகரிக்கும். நல்ல கதை அம்சம் கொண்ட படங்கள் தங்களுக்கு கிடைக்கும். பெண்களுக்கு மனதிற்கு பிடித்த வரன் அமையும். பெற்றோர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். புகுந்த வீட்டில் நல்ல பெயர் கிடைக்கும். தங்களின் ஆலோசனைகள் ஏற்கப்படும். மாணவ மாணவியர்களுக்கு நன்றாக படிப்பர். போட்டித் தேர்வுகளில் கலந்து கொண்டு வெற்றி பெறுவார்கள். நல்ல மதிப்பெண்களை பெறுவர். அரசு உத்தியோகத்திற்காக முயற்சி செய்வோருக்கு சாதகமான பதில் கிடைக்கும். ஆக ரிஷபராசி அன்பர்களுக்கு இது ஒரு பொன் போன்ற காலம். உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். குடும்பம் பொருளாதார நிலை நன்றாக இருக்கும். தொழில் வியாபாரம் நன்றாக இருக்கும். அரசியல் துறை அன்பர்கள் புகழ் பெறுவர். பெண்களுக்கு நன்மைகள் நடைபெறும். கோவிலுக்கு சென்றால் சனி பகவானையும் ஆஞ்சநேயரையும் வழிபடுங்கள். ரிஷப ராசினருக்கு 90% தரப்படுகிறது. வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.